சட்டம் இருக்கிறது அதிகாரம் இருக்கிறது எல்லாம் இருந்தும் போய் சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள் மக்கள் நீங்க பாத்துக்கீங்க ஏன்னா இது வந்து உங்கள் கல்வி சம்பந்தமான பிரச்சனை சமூக நீதி பிரச்சனை சாதிவாரிய கணக்கெடுப்பு ஏதோ ஜாதி பிரச்சனை கிடையாது அது கணக்கெடுப்பு தான் உங்களுக்கு வேலை கிடைக்கும் உங்களுக்கு படிப்பு கிடைக்கும் உங்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேறும் இதுதான் அடித்தளம் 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 இதுதான் ஆனா இந்த அடித்தளத்தை கொடுக்க மறுக்கின்ற திமுக ஸ்டாலின் தக்க பாடத்தை நீங்கள் எல்லோரும் புகட்ட வேண்டும் வருகின்ற தேர்தலில் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து திமுகவை புறக்கணிப்போம் திமுகவை புறக்கணிப்போம் இன்னொன்னு முக்கியமானது நீங்க மனசுக்கு தீங்க மனசுக்கு தீங்க என்ன யாரு வர வேண்டும் என்பதை விட யாரு வரக்கூடாது என்ற ஆழமான கருத்தை இன்றைக்கே நீங்கள் மனதில் ஏற்றுக்கொள்ளுங்கள் மனதில் ஏற்றுக்கொள்ளுங்கள் இவங்க வரணும் அதை விட இவங்க வரக்கூடாதியா மோசமானவங்க துரோகிகள் இவங்க வந்தாங்க பிள்ளைகளை நாசப்படுத்திட்டாங்க பெண் பிள்ளைகளுக்கு பயப்படுத்தா விவசாயிக்கு எதிரிப்பா இவங்க விவசாயிகளுக்கு எதிரிப்பா திமுக ஆக திமுக வரக்கூடாது என்ற ஒரு கருத்தை நீங்கள் எல்லோரும் உங்கள் மனதிலே ஆழமாக வையுங்கள் நிச்சயமாக ஒரு மாற்றம் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டும் அதற்கு அந்த மாற்றத்தை இங்கே வருகை என் தம்பிகளும் என் தங்கைகளும் என் சகோதரிகளும் அண்ணன்மார்கள் தாய்மார்கள் கொண்டு வருவார்கள் மாற்றத்தை நாம் கொண்டு வருவோம் நம்முடைய உரிமைகளை மீட்டெடுப்போம்